ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் உன்னாமமே சரணம் சரணம் ஐயப்பா. கரிமலை வாசா பாப விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணையை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. மகிஷிக சபரிகிரீச மதவாசக சரணம் சரணம் ஐயப்பா. சுகுணா விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. 6 வாரமே நோம்பிருந்தோம் பேரழகா உன்னை காண வந்தோம். பாலபிஷேகம் உனக்கப்பா இந்த பாலனை கடைக்கண் பாரப்பா. முத்திரை தேங்காய் உனக்கப்பா தித்திக்கும் நாமம் எனக்கப்பா. கற்பூர தீபம் உனக்கப்பா உன் பொற்பாத மலர்கள் எனக்கப்பா. தேவன் பாதம் தேவி பாதம் திரு சேவடி சரணம் ஐயப்பா. நாவினில் வருவாய் கீதமாய் தேவன் உன் திருபாதம் அப்பா. நெய்யபிஷேகம் உனக்கப்பா உன் திவ்ய தரிசனம் எனக்கப்பா. தையினில் வருவோம் ஐயப்பா அருள் செய்யப்பா மனவையப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போங்கும் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும். நிஷ்டையும் கைகூடும் நிமல மலர் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரரடி நெஞ்சே குறி. குமரரடி நெஞ்சே குறி. ஓம் சரவண பவா.